Hi viewers, இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் காலியிடங்கள் பட்டியல் தயாரிப்பு, டிஆர்பி தேர்வுக்கு விரைவில் அறிவிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இது வந்து செய்தித்தாள் நியூஸ் தான். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிகளுக்கு ஐம்பது சதவீதம் இடங்கள் பதவி உயர்வு மூலமாகவும், ஐம்பது சதவீதம் இடங்கள் ஆசிரியர் தேர்வு மூலமாக டிஆர்பி போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமன முறையில் நிரப்பப்படுகின்றன. அதாவது வந்து கலந்தாய்வு, ப்ரொமோஷன் இது மாதிரி வந்து அவங்க பண்ணுறது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஆர்பி ஆனுவல் பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு காலிப்படங்கள் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மேல்நிலைப் பள்ளிகளில் ஜூன் ஒன்றாம் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும் உடற்கல்வி இயக்குனர் கிரேடு ஒன்று, கணினி பட்டதாரிகள் வந்து கிரேடு ஒன், இந்த பணியிடங்கள் வந்து விவரங்களின் பட்டியலை பாடவாரியாக தேர்வு செய்து மின்னஞ்சலுக்கு, அதாவது அவங்களோட மெயில் ஐடிக்கு வந்து அனுப்பணும்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலும் கூடுதல் தேவையில் உள்ள காலிப்படங்களை காலிப்படங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. நிரப்பதற்கு பணியிடம் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதாவது என்ன அப்படின்னா, அது ஒரு காலிப்படம் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நிரப்ப நிரப்பக்கூடிய தகுதியுடைய காலிப்படங்களா அப்படின்ற ஒரு ஒரு இதை வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அலுவலர்கள் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஹெட்மாஸ்டர், அவங்க ஹெட்மாஸ்டர் மூலியமாக அவங்களுக்கு போகும். அது வந்து ஒவ்வொன்றுமே கண்டிப்பாக வந்து எந்த ஒரு சூழ்நிலை அது இருக்குது, கண்டிப்பாக அது ஃபில் பண்ணலாமா அப்படின்ற ஒரு இதை வந்து கரெக்டாக வந்து ப்ரெடிட் ப்ரெடிக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுதான் லாஸ்ட்டில் வந்து ஒரு சொன்ன விஷயம். அது நிரப்ப தகுந்த காலி பணியிடங் பணியிடங்களா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து நம்ம கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்து அனுப்பணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு ஜியோவை கூட அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். இது வந்து செய்தித்தாள் நியூஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. டிஆர்பி தேர்வுக்கு விரைவில் அறிவிப்பு வரும். ஏன்னா இப்போ வந்து டிஎன் டெட்டு தேர்வுக்கு அப்புறம் தான் டிஆர் டிஆர்பி வந்து ஆனுவல் பிளானில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா காலிப்படங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இரநூறு சில காலிப்படங்கள் நம்மளுக்கு இருக்குது. ஸோ மீண்டும் வந்து உங்கள் காலிப்படங்களை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான தகவலாக வந்து தேர்வுகள் வந்து எண்ணி ஸோ உங்களோட ஸ்டடீஸை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா கண்டினியூ இருக்கும். ப்ளஸ் இந்த பிஜிடிஆர்பி மட்டும் கிடையாது, டிஎன் செட்டை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அவங்க அதுக்கும் வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஸோ அந்த எக்ஸாம் நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இன்ட்ரோ தகவல் மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.